omshanti. தைரியம். இதனுடைய ஆழத்தில் போகலாம்.
की गहराई में जाएंगे।
தைரியம் என்ற வார்த்தையானது பகவானுடைய உதவியோடு மிகவும் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது.
शब्द एक हिम्मत है, तो हिम्मत का और भगवान की मदद का कि नहीं,
உண்மை, தைரியம் மற்றும் நம்பிக்கை. ஒருவேளை என்னிடம் உண்மை உள்ளது, ஆனால் தைரியம் இல்லை என்றால் பகவானின் உதவியை அடைய முடியாது.
हिम्मत नहीं है तो मैं भगवान की मदद नहीं ले सकता। भगवान ने भाग्य विधाता बाप ने
பகவான் பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளல் பாபா நம் குழந்தைகளுக்கு, குழந்தாய் என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள் என்று தைரியமும் ஊக்கம் உற்சாகமும் கொடுத்திருக்கின்றார்.
बच्चों में हिम्मत, उमंग, उत्साह दिलाया है। बच्चे जो करना है तुम कर लो,
நாளை என்பதில் நம்பிக்கை இல்லை.
कल पर भरोसा नहीं है।
இன்றை எப்படி செய்வது? அதற்கு நீதான் செய்ய வேண்டும், நான் செய்ய வைப்பேன் என்று பாபா கூறுகின்றார்.
कैसे करेंगे? भगवान कहता है तू ही करेगी, मैं कराऊंगा।
இது பகவானின் மகா வாக்கியம்.
तो ये ऐसे ऐसे भगवान के बोल हैं।
அந்த தைரியம் இவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கின்றது.
जो हिम्मत इतनी काम करती आ रही है।
மேலும் நான் சாட்சியாக இருந்தும் பார்த்து கொண்டும் இருக்கின்றேன்.
मेरे से कई पूछते भी है, मैं साक्षी होकर के देखती भी हूँ, इतनी हिम्मत कहाँ से आई है?
இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது என்று என்னிடம் சிலர் கேட்கின்றனர். அதற்கு நான் பகவானிடமிருந்து வந்தது என்று சொல்வேன்.
कहेंगी भगवान से आई है। पर भगवान ने मैंने अपन में विश्वास रखा है तो भगवान मदद देता है।
எப்பொழுது நான் என் மீது நம்பிக்கை வைக்கின்றேனோ அப்போது பகவான் எனக்கு உதவி செய்கின்றார். omshanti.